மேடையில் பேசணும். அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏத்துக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமா முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலையோ தள்ளிடுச்சு. எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றது தான். நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கன்னா போட்டி போக போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. உங்களை எல்லாம் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் வந்து ஒரு ரம்ஜான் நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சி பத்திரிகையாளர் வந்ததில் ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி மாஸ்டர் ராபர்ட் அவர்கள் படத்தில் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் நான் பண்ணுறேன். இது டைட்டில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நான் தான் நிறைய டைட்டில் வைப்பேன். நான் இவர் வச்சுட்டார் இன்னைக்கு. இந்த பூஜையில் நான் கலந்துக்கல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெடுநாளாக நான் உடல்நல சரியில்லாமல் இன்னைக்கு நல்ல நிலைமையில வந்திருக்கேன். எல்லாரும் அப்படி இப்படின்னு என்ன சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி நானும் வருவேன்னு வந்துட்டேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவுலாம் எனக்கு வேணும். இதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி வினோத், விஜய் முரளி சார், சங்கர் கணேஷ், ஒய்யாபுரி இவங்கெல்லாம் எனக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த திரைப்படத்தை மிகச்சிறந்த திரைப்படமாக, மிகப்பெரிய வெற்றி படமாக நீங்கள் எல்லாம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்படல.
சார், தவறான நியூஸ் தான் வெளியே வரும்போது உங்களை பத்தி உங்களுக்கு என்ன சார் இருக்கு மனதில்?
அதெல்லாம் வந்து என்னுடைய பேரை வந்து மேலே போயிட்டே இருக்கு. அதனால நான் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன். கடவுள் என்னைக்கா ஒரு நாள் நம்மளை கொண்டு போவார். அது குறுகிய காலத்தில் நாங்கள் கண்ணு முன்னால் பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். வேற ஒன்றும் இல்லை.
ரஜினி சார் கூட போட்டின்னு சொன்னாங்க. இப்ப ரஜினி சாரே வெளியே வந்துட்டாரு. இப்ப விஜய் சார் கூட போட்டின்னு ஒரு விஷயம் கேள்விப்படுறோம், உண்மையா?
கண்டிப்பா
அவர் எந்த தொகுதியும் முடிவே பண்ணல.
அதாவது முடிவு பண்ணல. ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு 9 குரு ஆடியோ லாஞ்சில் உங்களை நான் சந்தித்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும். அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு, ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நானும் ஹாப்பியாக இருந்தேன். ரொம்ப அமைதியாக இருந்தவர் இன்னைக்கு பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு, பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு. களத்துக்கு வாங்க. களத்துக்கு வந்தால் தான் எதுவுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். எடுத்தோடனே
சார், அவர் மக்களுக்காக தான் சார் பேசுறாரு, டைலாக்னு சொல்றீங்க, என்ன நியாயம்?
இல்லை, அது அதாவது பேசுறது வந்து மேடையில் பேசணும். அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போறாரு வராரு, வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்லாம் பேசுறாரு. அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏத்துக்கலாம். கூட்டம் எனக்கு கூட தான் கூடுது. கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. எனக்கும் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நானும் கட்சி ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமா முயற்சி எடுத்தேன். கடைசியில் என்ன சூழ்நிலையோ தள்ளிடுச்சு. அதனால என்னுடைய அருமை தம்பி எங்க நின்னாலும் 26ல எங்க நின்னாலும் அவர் எதிர்த்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன். அவர் தயாரான்னு கேட்டுக்க.
சார், இப்ப அவர் கட்சியா நீங்களும் கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
கட்சியில ஆரம்பிக்க மாட்டேன். பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பா நிற்பேன். இல்ல சுயேட்சையா நின்று
ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக தான் முதன்மை எதிரி சொல்லிட்டாரு, அவங்க கூட போய் சேர்ந்தீங்களா?
அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா.
அவங்க அழைக்கணுமா, நீங்க போய் சேருவீங்களா?
எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றதுதான். நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கன்னா போட்டி போக போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு, அவருடைய கொள்கை என்ன, அதெல்லாம் சொல்லாம எடுத்துக்கலாம் நான் அவருக்கு எதிரி, நான் அழிச்சிருவேன் வச்சிருவேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்கெல்லாம் வந்து 50 வருஷம் சர்வீஸ், இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம், அவருடைய வயசு. அதனால எடுத்தவங்க ஒருத்த மேடையில கூட்டம் இருக்கு, மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எதுக்குமே. நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீகமா நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன். அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். என்னடா இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, ஒரு நடிகரா இருந்து இப்படிலாம் பேசலாமா? அவர் முதல்ல நடிகருக்கோ டெக்னீஷியனுக்கோ மற்ற கலைஞருக்கோ அவர் உதவி பண்ணட்டும். அதை விட்டு விட்டு நான் மக்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்றாரு. அது முதல்ல செய்யணும். களத்துல இறங்கி அவர் வேலை பார்க்கறதா என்னுடைய ஆசை.
சார், தொடர்ச்சியா அவர் வந்து வேலை செஞ்சு தான் இருக்காரு. நீங்க மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. மற்ற அவர் ரசிகர் எல்லாமே வந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பா அவர் ரசிகர் ஆதரவு தருவாங்க, எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க. கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கவனிக்க முடியாது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர் வேறு. அதனால கூட்டம் இருக்கு, எனக்கு கூட்டம் அவ்வளவு கூட்டம், இவருக்கு மேல கூட்டம் இருந்தது. நானும் கட்சி ஆரம்பிச்சேன், நானும் எம்பியா நின்னேன். அதே போல அவருடைய தந்தை S A Chandrasekhar producer council தலைவராக இருந்தாரு, நான் எதிர்த்து நின்னேன். இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் எதிர்த்து நான் நிற்க தயாரா இருக்கிறேன். கண்டிப்பா எந்த கட்சி கூப்பிட்டாலும் கூப்பிடலைன்னாலும் நான் கண்டிப்பா சுயேட்சா நிற்பேன்.
சார், 2026 அவரே அனௌன்ஸ் பண்ணல, நான் நிக்க போறேன் நிக்க போறேன்னு. அதுக்குள்ள நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க.
நிக்கட்டும், அவர் நிக்கணும், களத்துல நின்று ஜெயிக்கணும், அதான் என்னுடைய ஆசை.
இல்ல, அவரே அனௌன்ஸ் பண்ணல, நீங்க நிக்க போறேன்னு ஐடியாவே இல்ல.
பண்ணுவாரு பண்ணுவாரு.
தம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேக்கு எதிரி விஜய், டிஎம்கேக்கு எதிரி விஜய்,
இங்க வந்து பேசுங்க அண்ணா, இங்க வந்து பேசுங்க, இங்க வந்து பேசுங்க.
ஆமா ஆமா, எதிரி கிடையாது.
இவ விஜய்க்கு எதிரி அண்ணன். அதான் காரணம்.
அவர் கட்சியில வரட்டுங்க
திமுக எதிரி அவர் விஜய், அண்ணனுக்கு எதிரி விஜய்.
கண்டிப்பா.
அதான் முடிவு பண்ணிட்டார்.
அதான் எதிரினா அரசியல் ரீதியா தான், மற்றபடி எதிரிலாம் ஒண்ணும் கிடையாது.
நிரந்தர எதிரி கிடையாது, எலெக்ஷன் எதிரி.
அதான் நடந்துறது. ஏன்னா இப்ப நான் வந்து சொல்றது வந்து அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் என்னடா அவர் இப்படி சொல்றான்னு சொல்லி என்னை வந்து கல்லை தூக்கி எறிகிறது, போற உள்ள மடக்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு நம்ம தமிழக முதல்வர் தான் எனக்கு பாதுகாப்பு பொறுப்பு கொடுக்கணும்.
அவர் பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா?
என்ன தம்பி,
பொறுப்பு கொடுக்கணுமா பாதுகாப்பு கொடுக்கணுமா? அவங்க
பாதுகாப்பு கிடையாது. ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தல், திடீர்னு போன் வரும், திடீர்னு மிரட்டுவாங்க. என்னை ஏகப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க, கடத்திருக்காங்க. அதெல்லாம் தனிப்பட்ட முறையில. இப்ப நான் வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன். பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாரா இருக்கேன்.
ஓகே.
சரி.
Okay sir.